கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் உங்களை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பவுல் தெசலோனிக்க திருச்சபைக்கு எழுதும் பொழுது 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று சொல்லி அங்கே தெசலோனிக்க திருச்சபைக்கு பவுல் எழுதுகிறார். பாருங்கள், நீங்கள் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் கூட அநேக நேரங்களை சொல்லலாம், என்னை குறித்து ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருக்கு என் வாழ்க்கையை குறித்து, இல்லைன்னு சொன்னால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் என் மீது வைத்திருக்கிற சித்தம் என்ன, திட்டம் என்ன, எனக்கு அது புரியலை அப்படின்னு அநேகர் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு 3 காரியங்களை நாம் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிற ஒரு சித்தம், அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் பார்த்து அவருடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்று சொன்னால் உண்மையாகவே ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற, ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இங்கே ஆண்டவர் பவுல் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய சித்தம் என்ன? கிறிஸ்தவர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், வேதத்தை நான் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பதே ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற ஒரு சித்தமாக இருக்கிறது. பரிசுத்த வாழ்க்கை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏதோ நான் வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், என்னுடைய நடவடிக்கைக்கும் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. நான் ஆலயத்துக்கு போனால் நான் பரிசுத்தமாய் வாழ்கிறேன், பரிசுத்தமாய் நான் என்னை காண்பிக்கிறேன். ஆனால் அதை ஆண்டவர் விரும்பவில்லை. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு செல்வீர்கள் என்று சொன்னால், படித்து கொண்டிருந்தால் நாம் படிக்கிற கல்வி நிலையத்திலே, வேலை செய்வோம் என்று சொன்னால் வேலை செய்கிற இடத்திலே, நாம் வசிக்கிற இடங்களிலே, நாம் ஆலயத்துக்கு செல்லும்போது ஆலயத்திலே, நாம் எங்கு சென்றாலும் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குறித்து அவர் சித்தம் வைத்திருக்கிறார். எனவே தான் பேதுரு அப்போஸ்தலன் சொல்லும்போது சொல்லுகிறார், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அவர் சொல்லி வைத்திருக்கிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தம் உள்ளவர்களாயிருங்கள். பாருங்க, அழகாக பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ள தேவன். பாருங்க, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பரிசுத்தம் உள்ள ஆண்டவர். ஏசாயா தீர்க்கதரிசியும் கூட ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே அவர் தரிசனம் காண்கிறார். அப்பொழுது ஆண்டவரை அங்கே கேருபீன்களும் சேராபீன்களும் அங்கே ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள், துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி ஓயாமல் துதித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நம்மை படைத்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அங்கே கேருபீன்களும் சேராபீன்களும் எப்படி ஆராதிக்கிறார்களாம்? நம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பரிசுத்தர் என்று சொல்லி அவரை ஆராதிக்கிறார்கள். பாருங்க, அவர் பரிசுத்தமுள்ள ஒரு தேவன். எனவே நம்மை அழைத்தவர் அவர் பரிசுத்தராக இருக்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை நாம் சொல்லலாம், அதாவது நம்முடைய தகப்பன் அவர் பரிசுத்தராக இருக்கிறார். எனவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு சிங்கத்தினுடைய குட்டி அது சிங்கத்தினுடைய நடவடிக்கையிலே தான் ஈடுபட வேண்டும். பாருங்கள், சிங்கம் என்றைக்குமே அழுகிப்போன மாமிசத்தை அது உண்ணாது. அது ஒரு விலங்கினுடைய உயிரோடு இருக்கிற விலங்கை வேட்டையாடிதான் அது அந்த மாமிசத்தை உண்ணும். அந்த மாமிசம் சூடாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதே போலதான் சிங்கக்குட்டியும் சாப்பிடுமே தவிர எந்த தான் பசியா இருந்தாலும் அது அழுகி போன மாமிசத்தை சிங்கக்குட்டி சாப்பிடாது. காரணம், தன்னுடைய தகப்பனாகிய அந்த சிங்கத்தினுடைய ஜீன் அதுக்குள்ள இருக்கு, குணநலன்கள் அதுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொள்கிற நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அவர் பரிசுத்தர், நம்மை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமும் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், இரண்டாவதாக ஆண்டவருடைய சித்தம் என்ன நம்மை குறித்து 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே பவுல் இதே தெசலோனிக்கே திருச்சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று சொல்லி அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, எல்லாவற்றிலேயும் நாம் என்ன செய்ய வேண்டுமா? ஸ்தோத்திரம் செய்ய வேண்டுமா? ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான காலங்களை ஆண்டவர் நம்ம கட்டளையிடுகிறார் என்று சொன்னால் அதை குறித்தும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். நல்ல ஒரு படிப்பு, நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல குடும்பம், நல்ல ஆலயம், நல்ல நண்பர்கள், நல்ல எல்லா ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தருகிறார் என்று சொன்னால் அதற்காக ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டுமாம். ஆண்டவரே, இது நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஸ்தோத்திரம் செய்ய வேண்டுமாம். இங்கே பவுல் அதைத்தான் அந்த தெசலோனிக்கே திருச்சபைக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். உங்களை குறித்து தேவனுடைய சித்தம், நீங்கள் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். சில பாடுகளின் வழியாக நாம் கடந்து சென்றாலும் அதற்காகவும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும்.
ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த பாடுகளை கடந்து செல்வதற்கு அவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி பாருங்கள், நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் இருட்டான பாதையிலே கடந்து செல்வார் என்று சொன்னால் நாம் தனியே அவர்களை விட மாட்டோம். காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய பிள்ளை பயந்து விடும் என்று சொல்லி அவர் தனியாக போகக்கூடாது, நாம் பின்னாக நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி தகப்பனோ தாயோ பின்னாக கடந்து செல்வார்கள். இல்லைன்னு சொன்னால் அவருடைய கரத்தை பிடித்து கொண்டே செல்வார்கள். அதே போல தான் பாருங்கள், நம்மை படைத்த ஆண்டவரும் அவர் ஒரு தகப்பனை போல தாயை போல நமக்கு இருக்கிறவர். நாம் தனியாக துன்பத்தினூடே பாடுகள் வழியாக கஷ்டத்தின் வழியாக செல்லும்போது, குறைவுகளின் வழியாக செல்லும்போது ஒரு நாள் அவர் நம்மை தனியே விட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். ஏசாயாவிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஒரு தாயை போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே தான் பவுல் அங்கே தெசலோனிக்க திருச்சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார், நீங்கள் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், இதுவே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது உங்களை குறித்து என்று சொல்லி அவர் அங்கே சொல்லி வைத்திருக்கிறதை பார்க்கலாம். பாருங்கள், மூன்றாவதாக நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன? பேதுரு அப்போஸ்தலன் எழுதும் பொழுது 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. பாருங்கள், நாம் நன்மை செய்வதினாலே புத்தியீன மனுஷருடைய அவருடைய அறியாமையை நாம் அடக்குவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா. அதாவது ஒரு புத்தியீனமான ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால், நமக்கு விரோதமாக நாம் நல்லவர்களாய் நன்மை செய்கிறவர்களாய் இருந்தாலும் அவன் நமக்கு விரோதமாகவே பேசுகிறான், நமக்கு விரோதமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், நாமும் பதிலுக்கு அவனுக்கு நாம் எதிராக நாம் செயல்படக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் நமக்கு விரோதமாக செயல்பட்டாலும் நான் அவனுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டுமா? அதைத்தான் இங்கே பேதுரு சொல்லுகிறார். ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாக புத்தியீனமாய் செயல்படுவான் என்று சொன்னால் நீங்கள் அவனுக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் நன்மை செய்வதினாலே அந்த புத்தியீன மனுஷனுடைய அறியாமை அடக்குவது உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலியை கண்டுகொண்டு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, நீங்கள் மற்றவர்களை குறித்து உங்களுக்கு எரிச்சலோ கோபமோ, அவன் எனக்கு விரோதமாக இப்படி செயல்பட்டு விட்டானே, இப்படி பேசிவிட்டானே என்று சொல்லி இன்னும் உங்களிடத்தில் அந்த கோபங்கள் எரிச்சல்கள் இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதனையும் மன்னிக்கத்தக்கதாக, அவனுக்கு நன்மை செய்யத்தக்கதாக எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம் என்று சொன்னால் மெய்யாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்று சொன்னால் அதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. பாருங்கள், பவுல் ரோமர் திருச்சபைக்கு எழுதும் பொழுது ரோமர் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரை அவர் எழுதும்போது இப்படி சொல்லி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. இப்படி நீ செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லி வைத்திருக்கிறார். பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்லி வைத்திருக்கிறார் பாருங்கள். உனக்கு விரோதமாக செயல்படுகிற ஒரு மனிதன் பசியோடு இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. இப்படி நீ செய்வதினால் அவனுடைய தலையின் மேல் நீ அக்கினி தழலை குவிப்பா. காரணம், நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. உனக்கு விரோதமாய் செயல்படுகிற, நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதனுடைய தீமையை நாம் தீமை செய்து வெல்லக்கூடாது. தீமைக்கு பதிலாக நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவே உன்னை குறித்து என்னுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி. காரணம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்தவர்களை கூட ஆண்டவர் மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களுக்காகவும் ஜெபித்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னார். எனவே இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற நாமும் கூட பாருங்க, தேவனுடைய சித்தம் என்ன, நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்று சொல்லி நாம் மூன்று காரியங்களை பார்த்தோம். முதல் காரியமாக, அவர் நம்மை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறபடியினால் நாம் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ரெண்டாவது பாருங்கள், நம்மை அழைத்த தேவன் அவர் நமக்கு ஒரு நாள் அவர் தீமை செய்ய மாட்டார். எனவே எல்லா காரியங்களிலேயும் நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக, நம்மை குறித்து தேவனுடைய சித்தம், நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்களுக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும். நாம் நன்மையினாலே தீமையை வெல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தாமே நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் தந்து வழிநடத்துவாராக. ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்தவர்களாகிய நாம் அதை உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே இந்த பூமியிலே நாம் கிறிஸ்துவை இந்த பூமியிலே நாம் வெளிப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்து இப்படிதான் வாழ்ந்தார் என்பதை நம்முடைய செய்கைகள் மூலமாக, நம்முடைய செயல்பாட்டின் மூலமாக வெளிக்காட்டுவோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.